மண்டே அப்படின்னா காலையில் கொஞ்சம் பரபரப்பாக தான் இருக்கும், வேலையுமே நிறைய இருக்கும். இன்னைக்கு காலையில் அதோட சேர்த்து நம்மளோட தேவேஷ் பொட்டிக்கு வந்து பார்சல் வந்து வந்திருந்துச்சு. காலையிலேயே நல்ல மனசில் வேண்டிட்டு என்ன கலெக்ஷன் வந்திருக்கு அப்படின்னு ஓப்பன் பண்ணி பார்த்தேன். இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா காதி காட்டன் தான் வந்து நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இன்னைக்கு இந்த வீடியோவில் ரெயின்போ சாரீஸ் தான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது வரைக்கும் நம்மளோட தேவேஷ் பொட்டிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா காதி காட்டன் சாரீ வந்து எடுத்துகிட்டு வந்தது வந்து கிடையாது. மெட்டீரியல் எப்படி இருக்கும் அப்படின்னு ரொம்ப யோசிச்சிட்டே இருந்தேன். ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா ஓகே இது நல்லா இருக்குது அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் ஆர்டரே வந்து பண்ணியிருந்தோம். சாரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிஜமாவே குவாலிட்டி வைஸ் பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே இதோட குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படின்றத கண்டிப்பாக வந்து ஜட்ஜ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். மொத்தம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஒரு 5 கலர்ஸ் மட்டும் தான் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். காதி காட்டன் வந்து கட்டுறதுக்குமே ரொம்ப கம்ஃபர்டபுளாக வந்து இருக்கும். இதில் ரன்னிங் ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு வந்து வந்துடும். இதில் ஏதாவது கலர்ஸ் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்கள், கால் பண்ண வேண்டாம். Thank you.